நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 550க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம், இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, அதாவது மேஷம் மற்றும் விருச்சகம் இந்த லக்னங்களுக்கு செவ்வாய் எங்கு இருந்தால் நல்லது, எங்கு இருந்தால் நல்லது இல்லை அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்குறோங்க. பொதுவாகவே மேஷ லக்னத்திற்கு முதல்ல மேஷ லக்னம் பார்த்துருவோம். மேஷ லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லக்னத்திலே ஆட்சி பெற்று இருக்கின்றார். நல்ல விஷயம்தான். லக்னத்திலே அவர் ஆட்சி பெற்று இருந்தாலும் நல்லதுதான். ஆனால் அவர் சுபத்துவம் அடைந்தால் மேலும் நல்லது. ஏன்னா லக்னத்தில் தனித்து செவ்வாய் இருந்தார்னா ஜாதகரை சற்று கடும் கோபதாபம் உடையவராக மாற்றுவார் என்று சொல்லலாம். சுபத்துவம் அடையும் போது அந்த கோபதாபத்தினுடைய அளவானது சற்று குறைந்தே காணப்படும் என்று சொல்லலாங்க. அதே போல ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தார்னு வச்சுங்களேன், மேஷ லக்னத்திற்கு எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்வார். இந்த இடத்துல அவர் லக்னாதிபதியாக செயல்படுவாரா அட்டமாதிபதியாக செயல்படுவாரா? அட்டமாதிபதியாக தான் செயல்படுவார். ஏன்னா அவர் ஏழாம் வீட்டு எட்டாம் வீட்டை தன்னுடைய ஏழாம் பார்வையால் தொடர்பு கொள்றார். இந்த இடத்துல சுபத்துவமாக இருந்தால் நல்ல அமைப்பு. சுபத்துவம் இல்லாத நிலையில் இந்த இடத்துல செவ்வாயினுடைய திசை நடைமுறையில் வரும்போது சற்று கடுமையான போராட்டங்களை தருவார் என்று சொல்லலாம். லக்னாதிபதி ரெண்டில் இருந்தாலும் அந்த வீடு கொடுத்துடைய வலிமையை பார்க்கணும். சுபத்துவமாக இருந்தால் நல்லதுங்க. சுபத்துவம் இல்லாமல் பாவத்துவம் அடையும் போது எட்டாம் இடத்தினுடைய பலனை சற்று கடுமையாகவே செய்வார் என்று சொல்லலாம். லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்வது என்பது புதனுடைய வீட்டில் பொதுவாகவே செவ்வாய் அமர்வது என்பது சிறப்பு இல்லை என்று தான் சொல்ல முடியும். லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்கின்றார். லக்னத்திற்கும் மூன்றாம் இடத்தில் அமர்கின்றார். எட்டாம் வீட்டிற்கும் ஆறில் மறைகின்றார். அடிப்படையில் மூன்றாம் இடத்தில் அவர் பகை பெற்று இருப்பார் என்ற அடிப்படையில் அந்த இடத்துல செவ்வாய் இருப்பது என்பது ஒரு சிறப்பில்லாத அமைப்பு என்று தாங்க சொல்லலாம். ஆனால் சுபத்துவமாக இருந்தால் பரவாயில்லை என்று சொல்லலாங்க. அதே போல இந்த மேஷ லக்னத்திற்கு நான்காம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கின்றார் அப்படின்னா பொதுவாக நான்காம் இடத்துல செவ்வாய் நிஷ்பலமும் அடைவார், நீச்சமும் அடைவார். அதனால இந்த இடத்துல அவர் செவ்வாய் வந்து நீச்சமும் அடைந்து நிஷ்பலமும் அடைவது சிறப்பான அமைப்பு அல்ல. அதே நேரத்தில் அவர் சுபத்துவம் அடைந்தால் குருவினுடைய பார்வை, அதே ஒரு நீச்ச குரு 10ஆம் இடத்துல அமர்ந்து குரு செவ்வாயை பார்க்குறார் அப்படின்னா அற்புதமான பலன். கண்டிப்பாக இந்த இடத்துல செவ்வாய் நன்றாக இருக்கின்றார் என்று சொல்லலாம். அதாவது மகரத்தில் நீச்சம் பெற்ற குரு நீச்சம் பெற்ற செவ்வாயை பார்ப்பது என்பது நல்ல அமைப்பாகவே நம்ம சொல்லலாங்க. லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் தாராளமாக அமரலாம். ஏன்னா சிம்மத்தில் செவ்வாய் இருந்தாலே அற்புதமான அமைப்பு, அதிநட்பு.
அப்ப லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார் என்று நீங்க சொல்லலாம். நல்ல அமைப்பு தான். செவ்வாய் தசை நன்றாக தான் இருக்கும். லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் என்ன இருந்தாலும் லக்னாதிபதி 6ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்வார். புதனுடைய வீட்டில் இருப்பார். எந்த நிலையிலும் புதனுடைய வீட்டில் செவ்வாய் அமர்வது என்பது பெரிய சிறப்பான பலன் இல்லை என்று சொல்லலாம். லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறதும் ஒரு நல்ல அமைப்பு இல்லை. அதனால இந்த இடத்துல செவ்வாய் இருப்பது என்பது சிறந்த அமைப்பு இல்லைங்க. லக்னத்துக்கு நேர் 7ஆம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பார். சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தாலே அவரோட சுபத்துவங்கிற பாயிண்ட் வந்துடும். லக்னத்தை தொடர்பு கொள்வார் என்கிற அடிப்படையும். ஆனால் லக்னத்தை செவ்வாய் தொடர்பு கொண்டு சுபத்துவம் இல்லாத நிலையில், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் இருக்காரு, ஆனால் ஒரு குருவினுடைய இணையிலோ ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய இணைவிலோ அவர் இருந்தார்னா ரொம்ப நல்லதுங்க. அந்த அமைப்பு இல்லாமல் இருக்கும்போது சற்று ஜாதகரை கோபதாபமுடையவராக மாற்றுவார். லக்னாதிபதியாகி அவர் 8ல் இருக்கார். அதாவது மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி 8ல் இருந்தார், 8ஆம் அதிபதியாக செயல்படுவார். பொதுவாகவே 8ல் செவ்வாய் இருப்பது என்பது சிறந்த அமைப்பு அல்ல. லக்னாதிபதியாகி அவர் 8ல் இருக்கும்போது 8ஆம் இடத்தினுடைய பலனான சற்று போராட்டங்களை அவர் கொடுப்பார் என்று சொல்லலாங்க. அதுக்கடுத்தது, ஏன்னா 8ல் இருந்தாலும் 2ஆம் இடம் குடும்ப சாந்தி அவர் பார்ப்பார். குடும்ப சாந்தி பார்ப்பார். 3ஆம் இடம் தன்னுடைய 7ஆம் பார்வையில் 2ஆம் இடம், தன்னுடைய 8ஆம் பார்வையில் 3ஆம் இடம், இது போன்ற இடங்களில் செவ்வாய் பார்ப்பது என்பது சிறப்பான அமைப்பு என்று சொல்ல முடியாதுங்க. லக்னத்திற்கு 9ஆம் இடம் என்று சொல்ற பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பது நல்ல அமைப்புங்க, அற்புதமான அமைப்பு. லக்னாதிபதி பாக்கியம் ஏறுகின்றார், குருவின் வீட்டில் இருக்கின்றார். இந்த இடத்துல ஒரு பரிவர்த்தனை இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. குருவோட வீட்டில் இருந்தாலே அது சிறப்பு தான். அதுவும் தனுசு வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தனுசு வீடு 12 ராசிகளே தனுசு வீடு தான் அதிகப்படியான நல்ல ஒரு அற்புதமான வீடுன்னு சொல்லலாம். ஏன்னா எதனால் அந்த இடத்துல தான் குரு ஆட்சியாகின்றார், அந்த இடத்துல குரு மூல திரிகோணம் அடைகின்றார். இது போன்ற நல்ல அமைப்பில் அந்த குரு அங்கே இருக்கார். அதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலனை தரும். மேஷ லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் அமர்வது நல்லது. அதுக்கு அடுத்தது மேஷ லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று அமர்வார். நல்ல விஷயம்தான். ஆயினும் அவர் சுபத்துவமானும். ஏன்னா உச்ச செவ்வாய் எந்த விதமான சுபத்துவ தொடர்பு இல்லாமல் லக்னத்தை பார்த்தார்னா ஜாதகரை சற்று முன்கோபியாக தடாலடியாக இதில் இறங்குவது, சற்று யோசனை இல்லாமல் செய்வது, இது போன்ற விஷயங்களை ஏற்படுத்துவார். ஏன்னா உச்ச செவ்வாய் லக்னத்தை தொடர்பு கொள்வது என்பது ஒரு சிறந்த அமைப்பு என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒரு குருவின் இணைவில், சச்சின் டெண்டுல்கர் ஜாதகத்தில் குருவின் இணைவோடு செவ்வாய் லக்னத்தை தொடர்பு கொள்வது என்பது நல்ல அமைப்பு. இந்த இடத்துல மேஷ லக்னத்தில் லக்னாதிபதி செவ்வாய் நீச்சம் அடையக்கூடாது. ஆனால் சுபத்துவம் அங்கே விதிவிலக்காக வரும். ஆனால் மேஷ லக்னத்தில் செவ்வாய் உச்சம் பெறுவது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு தான். ஆனால் சுபத்துவம் அடைந்து அவர் லக்னத்தை தன்னுடைய 4ஆம் பார்வையால் தொடர்பு கொள்வது நல்லது அப்படி சொல்லலாம். மேஷ லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் தாராளமாக அமரலாம். பொதுவாக 10, 11ஆம் இடங்களில் அவர் அமர்வது என்பது சிறந்த அமைப்பு தான். அதுக்கடுத்து 12ஆம் இடத்துல ரொம்ப நல்லதுங்க. இந்த லக்னாதிபதி 12ல் மறைஞ்சிட்டாருன்னு நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா குருவோட வீட்டில் இருக்கார். சுபத்துவமாக இருந்தால் ரொம்ப நல்லது. சுபத்துவம் என்ன சார், அதே குருவினுடைய இணைவில் ஒரு சுக்கிரனுடைய இணைவில் இருந்தார்னா ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி 12ஆம் இடத்துல மறைந்து குருவோட வீட்டில் இருப்பது ரொம்ப நல்ல அமைப்பாகவே நம்ம எடுத்துக்கலாங்க. அதற்கு அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சியாக இருக்கின்றார். சற்று ஜாதகரை கோபதாபம் உடையவராக ஆக்குவார் என்று சொல்லலாம். அதற்கு விருச்சிக லக்னத்திற்கு எப்போதுமே லக்னாதிபதி நீச்சம் அடைவது நல்லதுங்க. அது பெண்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி நீச்சம் அடைவது ரொம்ப ரொம்ப நல்லது. எதனாலன்னா அந்த செவ்வாயினுடைய அந்த அந்த எல்லாமே அந்த ஒரு கோபதாபத்தை உணர்வுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப சாஃப்டான டைப்பாக இருப்பாங்க. ஏன்னா விருச்சிக லக்னாதிபதி நீச்சமாவார், திக்பலத்துக்கு அருகாமையில் இருப்பார். ஏன்னா எங்கே நீச்சமாவார்? 9ஆம் இடத்துல. அது ரொம்ப நல்ல அமைப்புங்க. ஏன்னா இப்போ கூட 2 நாட்கள் முன்பு பார்த்த கூட ஒருவருடைய ஜாதகம் அற்புதமான நல்ல ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நன்றாக இருக்கின்றார், இன்னும் மேலும் பல சாதனைகளை படைக்க இருக்கின்றார். அந்த அளவுக்கு ஜாதகம் பலமாக இருக்குது. ஆனால் என்ன பாயிண்ட் தெரியுமா? லக்னாதிபதி 9ஆம் இடத்துல நீச்சம். ஆனால் அப்படி கிடையாது. லக்னாதிபதியும் அந்த சந்திரனும், அதாவது செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆயிருப்பாங்க. சந்திரன் பௌர்ணமி சந்திரன், பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கார். ஃபர்ஸ்ட் கிளாஸாக வாழ்ந்துட்டு இருக்கார். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஜாதகம். இன்னும் நிறைய சாதனைகளை படைக்க இருக்கின்றார். அந்த அளவுக்கு பாருங்க, எந்த அளவுக்கு வலிமையா இருக்கு. இந்த இடத்துல லக்னாதிபதி நீச்சமாயிட்டார் அப்படி ஆயிடு சொல்லவே கூடாது. ஏன்னா பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டில் இருக்கார். பௌர்ணமி சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை, சூப்பராக இருக்கார், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கார். இப்போ இந்த அமைப்பெல்லாம் எப்படி வருது? லக்னாதிபதி நீச்சமாயிட்டார் ஒன்று இல்லைன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லலாம். அப்போ இந்த பாயிண்ட் தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ லக்னாதிபதி நீச்சமானாலும் வீடு கொடுத்த பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்றார், வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார். இது போன்ற இப்போ நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம் சார். குருவோட வீட்டில் இருப்பார். அப்போ நல்ல விஷயம்தான். விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் 2ல இருக்கலாம். 3ஆம் இடத்துல ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீடு கொடுத்தவன் உச்சமான ரொம்ப இன்னும் நல்லது. விருச்சிக லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். விருச்சிக லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது என்பது நல்ல பலனையே தரும் என்று சொல்லலாம். அதே போல விருச்சிக லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல கும்பத்தில் செவ்வாய் இருப்பார். கும்பத்தில் செவ்வாய் இருப்பது அப்படிங்கிறது பார்க்கும்போது கூட ஓரளவுக்கு என்ன ஒன்று நிஷ்பலம்ங்கிற பாயிண்ட். ஆனால் 10ஆம் இடத்தோடு சிம்ம வீட்டோடு அவர் தொடர்பு கொள்வது நல்லதுதான். சுபத்துவமாக இருந்தார்னா இங்கே கொஞ்சம் நல்லது. விருச்சிக லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல விருச்சிக லக்னத்துக்கு 3ல செவ்வாய் இருப்பான்னு சொல்லுமா, தன்னுடைய 4ஆம் பார்வையில் 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்வார். ஆனாலும் இந்த இடத்துல 6ஆம் இடத்தை அவர் எப்படி தொடர்பு கொள்ளலாம்னா சுபத்துவமாய் தொடர்பு கொண்டா நல்லது. இந்த இடத்துல லக்னாதிபதியாக செயல்படுவார், ஆறாம் அதிபதியாக செயல்படுவார்னா ஆறாம் அதிபதியாக செயல்படுவார். ஆனால் லக்னாதிபதி உச்சம் என்கின்ற பாயிண்ட்ல சுபத்துவம் அடைந்தால் நல்லது. அதான் பாயிண்டா நீங்க எடுத்துக்கணும். ஆனால் எந்த விதமான சுப தொடர்பு இல்லாமல் அவர் அங்கே தொடர்பு கொள்வது என்பது சிறந்த அமைப்பு இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஆனால் 4ல செவ்வாய் இருக்கலாம், 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. லக்னாதிபதி 5ல இருக்காரு, திரிகோணம் இருக்காரு. ஆனால் ஒரு சுபத்துவமாக ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி 5ல செவ்வாய் சுக்கிரனோட இணைஞ்சிருப்பார். அற்புதமான வாழ்க்கை, அற்புதமான மன வாழ்க்கை, எல்லாமே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. நல்லா தான் இருக்கிறார். நல்ல தொழில், செவ்வாயினுடைய காரகத்துவ தொழிலை செஞ்சுட்டு இருக்கார், நல்லா இருக்கார். 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கின்றது, சுக்கிரனோடு இணைந்திருக்கின்றார். விருச்சிக லக்னத்திற்கு 5ல செவ்வாய் இருக்கார், நல்ல விஷயம்தான். 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது 6ஆம் அதிபதியாக செயல்படுவார். அப்ப 6ஆம் அதிபதியாக செயல்படக்கூடிய நல்ல வேலையை கொடுப்பார். ஜாதகருக்கு தொழிலை விட வேலையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார் என்று சொல்லலாம். சுபத்துவம் அடைந்திருந்தால்தான் இந்த அமைப்பு. அப்படி இல்லைன்னா 6ஆம் இடத்தினுடைய சில கடன் பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு போட்டு படுத்துவார். லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது நல்லது. லக்னத்தை தொடர்பு கொள்வார். சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கின்றார். மேலும் சுபத்துவம் அடைந்தால் இன்னும் நல்லது. லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல புதனுடைய வீட்டில் போய் செவ்வாய் அமர்வது என்பது நல்ல அமைப்பாக சொல்ல இயலாது. சுபத்துவம் தான் இங்கே விதிவிலக்காக வரும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல பெரிய போராட்டங்களை தான் அவர் கொடுப்பாரு என்று சொல்லலாங்க. லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல நம்ம சொன்ன மாதிரி நீச்சமானாலும் திக்பலத்துக்கு அருகாமல் இருப்பார். ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறது அல்லது வீடு கொடுத்தோன்னே உச்சமடைவது, இது போன்ற அமைப்புல கண்டிப்பாக செவ்வாய் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கலாம். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது நல்ல பலன்க. சிம்மத்துல செவ்வாய் வந்து நல்ல புரிதல். சிம்மத்துல போய் செவ்வாய் அமர்வது என்பது அப்ப விருச்சிக லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். விருச்சிக லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடாதா, இருந்தாலும் 11ஆம் இடங்கிற ஒரு லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல விஷயம்தான். 12ஆம் இடத்துல மறைந்து சுபத்துவம் அடைவது நல்லது. அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதி 12ல மறைஞ்சிட்டாலே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சுபத்துவமாக சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பதும் அல்லது அந்த வீடு கொடுத்த சுக்கிரனை உச்சம் அடைவதும் அல்லது அவர் சுக்கிரனுடைய இணைவில் இருக்கிறதும் அல்லது ஒரு குருவினுடைய பார்வையில் இணைவில் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். 2ஆம் இடத்துல செவ்வாய் தாராளமாக இருக்கலாம் என்று சொல்லலாங்க. இதாங்க மேஷ விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் எங்கே இருக்கலாம், எங்கே இருக்கக்கூடாது. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.